Hi friends, welcome to my channel. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஆறாம் வகுப்பு தமிழ் புத்தகத்தில் இருக்கக்கூடிய இயல்-8 பற்றி தான் பார்க்க போகிறோம். இயல்-8ல் இருக்க டைட்டில் பார்த்தீங்கன்னா, எல்லாரும் இன்புற பராபரக் கண்ணி அப்படின்ற ஹெட்டிங் பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். COA class 80% டிஸ்கவுண்ட்டில் நம்ம ஆன்லைன் கிளாஸ் எடுத்துகிட்ருக்கோம். விருப்பப்படுறவங்க நம்ம டெலகிராம் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. நம்ம டெலகிராம் குரூப்போட லிங்க்கை நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன். அதை கிளிக் பண்ணி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பராபரக் கண்ணி நூலை எழுதியவர் தாயுமானவர். நம் முன்னோர்களின் வாழ்க்கை அனுபவங்களை உள்ளடக்கியவை அற இலக்கியங்கள். வாழ்வியல் நெறிகளையும் ஒழுக்கங்களையும் விளக்குபவை அற இலக்கியங்கள். தாயுமானவரின் பாடல் வரிகள். தம் உயிர்போல் எவ்வுயிரும் தானென்று தண்டருள்கூர் செம்மையருக்கு ஏவல் என்று செய்வன் பராபரமே. அன்பர் பணி செய்ய எனை ஆளாக்கி விட்டுவிட்டாய் என்ப நிலை தானே வந்து எய்தும் பராபரமே. எல்லாரும் இன்புற்றிருக்க நினைப்பதுவே அல்லாமல் வேறொன்று அறியேன் பராபரமே. சொல்லும் பொருளும். தண்டருள் குளிர்ந்த கருணை, செம்மையருக்கு சான்றோருக்கு, பராபரமே மேலான பொருளே, அல்லாமல் அதைத் தவிர, ஏவல் தொண்டு, கூர் மிகுதி பணி தொண்டு, எய்தும் கிடைக்கும். தாயுமானவர் திருச்சியை ஆண்ட விஜய ரகுநாத சொக்கலிங்கரிடம் பெருங்கணக்கராக பணிபுரிந்தவர். தமிழ் மொழியின் உபநிடதம் என போற்றப்படும் நூல் தாயுமானவர் பாடல்கள். பராபரக் கண்ணி என்னும் தலைப்பில் உள்ள பாடல்கள் இடம்பெற்றுள்ள நூல் தாயுமானவர் பாடல்கள். கண்ணி என்பது இரண்டு அடிகளில் பாடப்பட்ட பாடல் வகை. இன்புற்று பிளஸ் இருக்க என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் இன்புற்றிருக்க. சோம்பல் என்பதற்குரிய எதிர்ச்சொல் சுறுசுறுப்பு. நீங்கள் நல்லவர். மக்களின் வாழ்வை நெறிப்படுத்தி அறவழியில் செலுத்துபவை இலக்கியங்கள். வாழ்வின் பொருளை உணர்த்தும் உயர்ந்த சிந்தனைகளை கூறியவர்கள் கவிஞர்கள். கலீல் ஜிப்ரானின் நீங்கள் நல்லவர் என்னும் கவிதையில் இடம்பெற்ற வரிகள். வாழ்க்கை பின்திரும்பிச் செல்லாது, நேற்றுடன் ஒத்துப்போகாது. உழைக்கும்போது நீங்கள் புல்லாங்குழலாகி விடுகிறீர்கள். உங்கள் சுயத்துடன் நீங்கள் ஒருமைப்பாடு கொண்டிருக்கும்போது நீங்கள் நல்லவர். என்னைப்போல் இரு, பழுத்த உன் உள்ளீடுகளை எல்லாம் முழுசாய் கொடு என்று பழம் வேரை பார்த்து நிச்சயமாக சொல்லாது.
கொடுப்பது பழத்தின் இயல்பு, பெறுவது வேரின் இயல்பு. உறுதியாக கால் பதித்து உங்கள் குறிக்கோளை நோக்கி நடக்கையில் நீங்கள் நல்லவர். சொல்லும் பொருளும். சுயம் தனித்தன்மை. உள்ளீடுகள் உள்ளே இருப்பவை. கலீல் ஜிப்ரான் லெபனான் நாட்டைச் சேர்ந்தவர். கவிஞர், நாவலாசிரியர், கட்டுரையாசிரியர், ஓவியர் என பன்முக ஆற்றல் பெற்றவர் கலீல் ஜிப்ரான். கலீல் ஜிப்ரான் கவிதைகளை தீர்க்கதரிசி என்னும் தலைப்பில் தமிழில் மொழிபெயர்த்தவர் கவிஞர் புவியரசு. நீங்கள் நல்லவர் என்னும் கவிதை இடம்பெற்றுள்ள நூல் தீர்க்கதரிசி. சில செய்திகள். பரிசு பெறும்போது நம் மனநிலை மகிழ்ச்சியாக இருக்கும். வாழ்வில் உயர கடினமாக உழைக்க வேண்டும். பசிப்பிணி போக்கிய பாவை. உலகில் தோன்றிய அனைத்து உயிரினங்களுக்கும் இன்றியமையாதது உணவு. உலக உயிர்கள் அனைத்தும் வாழ்நாள் முழுவதும் உணவு தேடியே உழைக்கின்றன. உயிர்களுக்கு ஆதாரமாக விளங்குவது உணவு. தனி ஒருவனுக்கு உணவு இல்லையெனில் இந்த ஜெகத்தினை அழித்திடுவோம் என்று பாடியவர் பாரதியார். பசித்திருக்கும் ஒருவனுக்கு உணவு அளிப்பது உயிர் கொடுப்பதற்கு இணையானது. மணிமேகலை பூம்புகார் நகரைச் சேர்ந்தவள். மணிமேகலையை மணிபல்லவத் தீவுக்கு கொண்டு வந்து சேர்த்தது மணிமேகலா தெய்வம். மணிபல்லவத் தீவையும் அங்குள்ள புத்த பீடிகையையும் காவல் செய்து வந்தவள் தீவதிலகை. அமுதசுரபி இருந்த பொய்கையின் பெயர் கோமுகி. அப்பொய்கை கோமுகி என்ற பெயர் பெற காரணம் பசுவின் முகம் போன்று அமைந்து இருப்பதால். கோ என்றால் பசு என்று பொருள். முகி என்றால் முகம் என்று பொருள். கோமுகி பொய்கை நீரின் மேல் அமுதசுரபி பாத்திரம் தோன்றும் நாள் வைகாசி திங்கள் முழு நிலா நாள். அமுதசுரபி என்னும் பாத்திரம் முதலில் ஆபுத்திரன் கையிலிருந்தது. இட்ட உணவு எடுக்க எடுக்க குறையாமல் வளர்ந்து கொண்டே இருக்கும் பாத்திரம் அமுதசுரபி. கோவலன் மாதவி ஆகியோரின் மகள் மணிமேகலை. உணவு கொடுத்தவர்களே உயிரை கொடுத்தவர்கள் என்று கூறியவள் மணிமேகலை. சிறைக்கோட்டம் அறக்கோட்டமாக மாற வேண்டும் என்று கூறியவள் மணிமேகலை. மணிமேகலை அமுதசுரபியை கொண்டு உடல் குறையுற்றோர், பிணியாளர், ஆதரவு அற்றோர் ஆகியோருக்கு உணவு அளித்தாள். மணிமேகலை அரசனிடம் கூறியவை. வாழ்க்கைக்கு அறம் சொன்ன வள்ளுவர் வாழ்ந்த நாடு இது. புத்தர் பிறந்து அறம் போதித்த பூமி இது. நன்மைகள் எவை, தீமைகள் எவை என்பவற்றையெல்லாம் தக்க அறிஞர்களைக் கொண்டு சிறையில் உள்ளவர்களுக்கு எடுத்துக் கூற வேண்டும். பெற்றோரை மதித்தல், முதியோரை பேணல், உறவினர்களை அரவணைத்தல் போன்றவற்றை வலியுறுத்துவது அறநெறி கல்வி.
மணிமேகலையின் கையில் இருந்த அமுத சுரபியில் உணவு இட்ட பெண் ஆதிரை. பாதம் என்னும் சிறுகதையை எழுதியவர் எஸ். ராமகிருஷ்ணன். எஸ். ராமகிருஷ்ணன் படைப்பவை: நாவல்கள், சிறுகதைகள், கட்டுரை தொகுப்புகள், சிறுவர் இலக்கியங்கள். எஸ். ராமகிருஷ்ணனின் நூல்கள்: உபபாண்டவனம், கதாவிலாசம், தேசாந்திரி, கால் முளைத்த கதைகள். கதையில் சிறந்த கருத்தும் கூறப்படும்போது சர்க்கரை பந்தலில் தேன்மழை பொழிந்தது போல சுவையாக இருக்கும். காலணி தைக்கும் மாரி உட்கார்ந்திருந்த இடத்தில் இருந்தவை ஒரு மரமும் 8 பழைய செருப்புகளும். சிறுமி தைக்க கொண்டு வந்த காலணியின் நிறம் இளம் சிவப்பு. மாரியின் மனைவி அந்த காலணியை நுழைத்து பார்த்தது வலது காலில். ஒரு வயது குழந்தை முதல் வயசாளி வரை எல்லாருக்கும் பொருந்துவதாக இருந்தது அந்த விந்தை காலணி. அன்பினில் இன்பம் காண்போம், அறத்தினில் நேர்மை காண்போம், தன் பிறப்புரிமையாகத் தமிழ்மொழி போற்றக் காண்போம் என்று பாடியவர் மலேசிய கவிஞர் அ. முத்தரையனார். இரு பொருள் அறிவோம். ஆறு நதி எண் திங்கள் நிலவு மாதம். ஓடு பானை ஓடு ஓடுதல். நகை சிரிப்பு அணிகலன். திருக்குறள். மனத்துக்கண் மாசிலன் ஆதல் என்பதன் பொருள் உள்ளத்தில் குற்றம் இல்லாமல் இருப்பதே சிறந்த அறம். அழுக்காறு, அவா, வெகுளி, இன்னாச்சொல் ஆகிய நான்கும் இல்லாமல் வாழ்வதே அறம். இல்லாதவருக்கு ஏழைகளுக்கு தருவதே ஈகை. பிற உயிர்களின் துன்பத்தைக் கண்டு வருந்துவதே அறிவின் பயனாகும். உள்ளத்தில் குற்றமில்லாமல் இருப்பதே சிறந்த அறம். ஆசிய ஜோதி. தலைசிறந்த பண்பாக கருதப்படுவது இரக்கம். பிற உயிர்களை தம் உயிர்போல் எண்ணி காப்பாற்றுவதே சான்றோர் போற்றும் உயிர் இரக்கம். அரச வாழ்வை துறந்து நள்ளிரவில் அரண்மனையை விட்டு வந்தவர் புத்தர் பிரான். ஆடுகள் கொண்டு செல்லப்பட்டது பிம்பிசார மன்னனின் யாகத்துக்காக. கருணை நிறைந்த வள்ளல் எனப்பட்டவர் புத்தர் பிரான். பிம்பிசார மன்னனுக்கு புத்தர் கூறிய அறிவுரைகள். வாழும் உயிரை வாங்கிடல் இந்த மண்ணில் எவருக்கும் எளிதாகும். வீழும் உடலை எழுப்புதலோ ஒரு வேந்தன் நினைக்கிலும் ஆகாதையா. காட்டும் கருணை உடையவரே என்றும் கண்ணிய வாழ்வே உடையவராம். அம்புவி மீதில் இவ் ஆடுகளும் உம்மை அண்டிப் பிழைக்கும் உயிரல்லவோ. ஆயிரம் பாவங்கள் செய்ததெல்லாம் ஏழை ஆட்டின் தலையோடு அகன்றிடுமோ? தீயவும் நல்லவும் செய்தவரை விட்டுச் செல்வது ஒரு நாளும் இல்லையையா.
ஆதலால் தீவினை செய்ய வேண்டா. ஏழை ஆட்டின் உயிரை வாங்க வேண்டாம். சொல்லும் பொருளும். பார் உலகம், முற்றும் முழுவதும், கும்பி வயிறு, நீள்நிலம் பரந்த உலகம், மாரி மழை, பூதலம் பூமி. ஆசிய ஜோதி என்னும் நூலை எழுதியவர் தேசிக விநாயகனார். தேசிக விநாயகனார் 20ஆம் நூற்றாண்டில் வாழ்ந்த கவிஞர். தேசிக விநாயகனார் 36 ஆண்டுகள் பள்ளி ஆசிரியராக பணியாற்றியவர். கவிமணி என்னும் பட்டம் பெற்றவர் தேசிக விநாயகனார். ஆங்கில மொழியில் லைட் ஆஃப் ஆசியா என்னும் நூலை எழுதியவர் Edwin Arnold. Light of Asia நூலை தழுவி தமிழில் எழுதப்பட்டது ஆசிய ஜோதி. ஆசிய ஜோதி புத்தரின் வரலாற்றை கூறுகிறது. எல்லா உயிர்களிடத்தும் இரக்கம் கொண்டவரே நேர்மையான வாழ்வை வாழ்பவர். ஒருவர் செய்யக்கூடாதது தீவினை. மனிதநேயம். இல்லாதவர்க்கு கொடுத்து மகிழ்வதே ஈகை. தமக்கென முயலா நோன்றால் பிறர்க்கென முயலுநர் உண்மையானே என்று கூறும் நூல் புறநானூறு. இரண்டு தங்க கடுக்கன்களையும் திருடன் எடுத்துக் கொள்வதற்கு வாய்ப்பாக திரும்பி படுத்தவர் வள்ளலார். மக்களின் பசிப்பிணியைக் கண்டு உள்ளம் வாடியவர் வள்ளலார். வடலூரில் சத்திய தர்மசாலையை தொடங்கி எல்லாருக்கும் உணவளித்தவர் வள்ளலார். பசித்தோருக்கு உணவு வழங்கும் வள்ளலாரின் மனிதநேய செயல் இன்றும் தொடர்ந்து நடைபெறுவது வடலூரில். வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடினேன் என்று பாடியவர் வள்ளலார். உறவினர்களால் ஒதுக்கப்பட்ட தொழுநோய் கொண்ட மூதாட்டிக்கு தொண்டு செய்தவர் அன்னை தெரசா. மக்களுக்குச் செய்யும் பணியை இறைவனுக்குச் செய்யும் பணி என்று வாழ்ந்தவர் அன்னை தெரசா. அமைதிக்கான நோபல் பரிசை முதலில் பெற்ற இந்தியர் அன்னை தெரசா 1979ஆம் ஆண்டு. வாழ்க்கை என்பது நீ சாகும் வரை அல்ல, மற்றவர் மனதில் நீ வாழும் வரை என்று கூறியவர் அன்னை தெரசா. அன்னை தெரசாவிற்கு அடுத்து அமைதிக்கான நோபல் பரிசு பெற்ற இந்தியர் கைலாஷ் சத்யார்த்தி 2014. பள்ளி செல்லாத குழந்தைகள் மேல் பரிவு கொண்டவர் கைலாச சத்யார்த்தி. குழந்தைகளை பாதுகாப்போம் என்னும் இயக்கத்தை தொடங்கியவர் கைலாஸ் சத்யார்த்தி. கடந்த 30 ஆண்டுகளில் கைலாஸ் சத்யார்த்தியால் பள்ளியில் சேர்க்கப்பட்ட குழந்தை தொழிலாளர்களின் எண்ணிக்கை 86,000. உலக குழந்தைகள் கல்வி உரிமைக்காக 103 நாடுகளில் 80,000 கிலோமீட்டர் தூரம் நடைபயணம் சென்றவர் கைலாஸ் சத்யார்த்தி. குழந்தைகளின் கல்வி மற்றும் உரிமைக்காக நாடு கடந்து பரப்புரை ஆற்றி வருபவர் கைலாஸ் சத்யார்த்தி.
குழந்தைகளை தொழிலாளர்களாக மாற்றுவது மனித தன்மைக்கு எதிரான குற்றம். உலகத்தை குழந்தைகளின் கண்கொண்டு பாருங்கள், உலகம் அழகானது என்று கூறியவர் கைலாஸ் சத்யார்த்தி. எல்லா உயிர்களிடத்தும் அன்பு செலுத்துதலே மனித நேயம். தம் பொருளை கவர்ந்தவரிடமும் அன்பு காட்டியவர் வள்ளலார். பசிப்பிணி போக்கியவர் வள்ளலார். குழந்தைகள் உரிமைக்கு பாடுபட்டவர் கைலாஸ் சத்யார்த்தி. நோயாளிகளிடம் அன்பு காட்டியவர் அன்னை தெரசா. முடிவில் ஒரு தொடக்கம். நமது இறப்பிற்கு பின் மண்ணுக்கு செல்லும் உடல் உறுப்புகளை பிறர் வாழ வழங்குவதும் வள்ளல் தன்மையே. தம் மகனின் துடிக்கும் இதயத்தை தானமாக தந்த இக்கால வள்ளல்கள் அசோகன், புஷ்பாஞ்சலி என்ற மருத்துவ தம்பதியினர். சிறுமிக்கு பொருத்தப்பட்ட இதயத்திற்குரிய இளைஞனின் பெயர் ஹிதேந்திரன். ஹிதேந்திரன் என்று பெயரிட காரணம் பெற்றோரின் உள்ளத்தை கொள்ளை கொண்டதால். இதயம் கொடுத்து இதயங்களை வென்றவன் ஹிதேந்திரன். சில செய்திகள். பிரச்சனையும் போராட்டமும் ஆரவாரமும் இல்லாத இடத்தில் இருப்பது அன்று அமைதி. இவை எல்லாம் இருந்தும் எதற்கும் கலங்காமலும் தன்னை எதுவும் பாதிக்க விடாமலும் உள்ளுக்குள் அமைதியாக இருப்பதே உண்மையான அமைதி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த சாப்டர் இதோட முடிஞ்சு நெக்ஸ்ட் சாப்டரில் நம்ம மீட் பண்ணலாம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you for வாட்சிங்.